எங்களுக்கு ஃபிக்ஸ்டு சார்ஜ்னு பார்த்தீங்கன்னா எல்டிசிடி லைன், அதாவது 112 கிலோவாட் இருக்கவங்களுக்கு எங்களுக்கு 30 ரூபா 35 ரூபா வருஷம் ஏற்றிருந்தது. 2022 ஆட்சி பொறுப்பு எடுத்த பின்னாடி எங்களுக்கு பார்த்தீங்கன்னா 160% உயர்த்தி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 50, முதல் 157 ஆச்சுங்க. அப்புறம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 60, இப்போ 65, 62ன்னு இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. தொடர்ந்து 3 வருஷமா தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த இவ்வளவு கட்டணங்கள் 59% மேலே உயர்ந்தது தமிழ்நாட்டில் மட்டும்தான். அதே மாதிரி ரூப் டாப் சோலாருங்க. ரூப் டாப் சோலாரை பற்றி இந்தியாவில் எந்த மாநிலத்திலையுமே வந்து எங்களுக்கு நெட்வொர்க் மேலே ரூப் டாப்புக்கு நெட்வொர்க் சார்ஜ் வாங்குறது இல்லை, தமிழ்நாட்டில் மட்டும் தான் வாங்குறாங்க. ஒரு யூனிட்டுக்கு 1 ரூபாய்ங்க. இது எல்லாமே வந்து கடந்த 2022லேருந்து நாங்கள் 2023 வரைக்கும் கிட்டத்தட்ட 8 கட்ட போராட்டங்களை நாங்கள் நடத்தி அதில் வந்து பார்த்திங்கன்னா சட்டசபையில் எம்எஸ்எம்இ மினிஸ்டர் மாண்புமிகு அமைச்சர் அன்பரசு அவர்கள் என்ன பண்ணாருன்னா எங்களுக்கு வந்து டிஓடி மீட்டர், அதாவது நெட்வொர்க் மீட்டர் மாற்ற வரைக்கும், டிஓடி மீட்டர் மாற்ற வரைக்கும் உங்களுக்கு வந்து காலையில் பீக் ஹவர்ஸ் இது இருக்காது, ஈவினிங் பீக் ஹவர்ஸ் சார்ஜஸ் இருக்காதுன்னு சொல்லியிருந்தாருங்க. அதே மாதிரி ரூப்டாப் சோலார் பொறுத்த வரைக்கும் ஒரு 76 பைசா நான் குறைச்சி கொடுத்துருந்தாருங்க. இப்போ ஹெச்டி லைனுக்கு அது செய்யலை. அதனால் அரசு கிட்ட நாங்கள் முறையிட்டிருந்தது என்னென்னா, ரெண்டு பேர்த்துக்கு எல்டி அண்ட் ஹெச்டி ரெண்டு பேர்த்துக்குமே வந்து நெட்வொர்க் சார்ஜ் எடுக்கணும்னு கேட்டிருந்தோங்க. அதை செயல்படுத்தாதனால உயர்நீதிமன்றத்தில் ஒரு கோர்ட்டில் சார்பு சங்கங்கள் வழக்கு தொடுத்திருந்தாங்க. கடந்த டிசம்பர் மாதம் நீதியரசர் வந்து உயர்நீதிமன்ற நீதியரசர் வந்து நெட்வொர்க் சார்ஜஸ் கட்டணத்தை ரத்து பண்ணிருங்க, ஏற்கனவே வாங்கின பணத்தை திருப்பி கொடுத்துருங்கன்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்துருந்தாங்க. அதை மேல்முறையீடு மீண்டும் மின்சார வாரியம் செஞ்சு ஒரே ஒரு தனியார் நிறுவனத்துக்கு எதிராக மேல்முறையீடு செஞ்சு அவருக்கு மட்டும் தடை வாங்கியிருந்தாங்க. மற்றவங்களுக்கு யாருக்கும் தடை இல்லைங்க. அது ஏற்கனவே இருந்த அமலில் நீதியரசர் என்ன கொடுத்திருந்தாரோ அது அமலில் இருந்தது. ஆனால் மின்சார வாரியம் அதை தவறுதலாக மீண்டும் வந்து எங்கிட்ட மறுபடியும் வசூல் பண்ணாங்க. அதை வசூல் செய்ய வேண்டாம்னு சொல்லிட்டு மறுபடியும் சேர்மன், புது சேர்மன் போய் பார்த்துங்க, அவர்கிட்ட நாங்கள் முறையிட்டோம். அவர் முறையிட்டதன் பேரில் அவர் வந்துங்க இந்த மாதத்துலேருந்து கழிச்சாரு. ஆனால் என்னன்னா மறுபடியும் மறுபடியும் அதிர்ச்சியான செய்தி என்னன்னா, மேல்முறையீட்டுக்கு மின்சார வாரியம் பண்ணி எல்லாத்துக்குமே தடை பண்ணுறதுக்கான வேலைகளை பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு வர்ற மாதம் 9ஆம் தேதி அன்னைக்கு இது சம்மந்தமாக உயர்நீதிமன்றத்தில் எங்கள் வழக்கு வருதுங்க. அதனால் இது எல்லாமே என்னன்னா மின்சாரத்தினால தான் கடந்த முறை வந்து திமுக ஆட்சி காலத்தில் வந்து கடந்த முறையை பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கெட்ட பேரை அரசுக்கு ஏற்படுத்தி கொடுத்தது மின்சார வாரியம் தான். இந்த முறையும் பார்த்தீங்கன்னா மின்சார வாரியம் தான் அரசுக்கு கெட்ட பேரை பண்ணி கொடுக்குறாங்க. ஏற்கனவே பல்வேறு வகைகளில் மின்சார தமிழக முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு நலத்திட்டங்களை செஞ்சு நற்பெயர் பெற்றிருந்தாலும் இந்த தொழில்துறைக்கு தேவையான இந்த மின்சாரங்கிறது வந்து ஒரு அடிப்படைங்க. இந்த அடிப்படையே அவர் வந்து ஏன் அவரோட கவனத்துக்கு போகலைங்கிறத எங்களோட ஆதங்கத்தை தெரிவிக்கிறது மட்டும் இல்லாமல் நாங்கள் கடந்த மாதம் எல்லாருமே கடந்த மாதம் இந்த மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா மின்சார முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களோட கோரிக்கையை மனுக்களை நாங்கள் அவருக்கு அனுப்பிச்சிருந்தோம். தமிழ்நாட்டில் இந்த மாதிரி 2022 23, 24 3 வருஷம் தொடர்ந்து வரலாற்றில் இல்லாத வகையில் நீங்கள் மின்சார கட்டணத்தை உயர்த்தினீங்க. இந்த 2025 அதை மாதிரி ஏற்ற வேண்டாம். அதனால் எங்களுக்கு இந்த தடவை சலுகை கொடுங்க. போட்டி மாநிலங்கள்லேருந்து முதலமைச்சர்கள் வந்து இங்கே வந்து தொழில் துவங்குறதுக்கு எங்கள் மாநிலத்துக்கு வாங்கன்னு கேட்டுட்டு இருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி சமயங்களில் இங்கே ஏற்றுனீங்கன்னா நாங்கள் இங்கிருந்து தொழிலே நடத்த முடியாத சூழ்நிலை வந்துடும். எத்தனையோ நலத்திட்டங்கள் நீங்கள் தமிழ்நாட்டுக்கு செஞ்சுட்டு இருக்கீங்களே, இந்த மின்சாரத்தை மட்டும் நீங்கள் பார்க்காம இருக்கிற மாதிரி நாங்கள் கவலைப்படுறதுனால நீங்கள் இதை செஞ்சு உடனடியாக மின்சார வாரியத்துக்கு உடனடி உத்தரவிடுங்கன்னு சொல்லி நாங்கள்லாம் கோரிக்கை பண்ணி அனுப்பிச்சிருந்தோங்க. எங்களுக்கு என்னென்ன கவலை என்னென்னா, அங்கே போன முதலமைச்சரோட செல்லுக்கு போன இது எல்லா லெட்டர்கள் எல்லாமே கடிதங்கள் மனுக்கள் எல்லாமே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒன்று நிராகரிக்கப்பட்டதுன்னு வந்திருக்குங்க, இன்னொன்று பார்த்தீங்கன்னா பரிசீலிக்கப்படுதுன்னு வருதுங்க. உண்மை அதை விட அதிர்ச்சியானது என்ன செய்தின்னா, யார் மேலே நாங்கள் இவங்க மின்சார வாரியத்தில் நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து நீங்கள் இப்போ கட்டணத்தை குறைச்சி கொடுங்கன்னு கேட்டு முதலமைச்சர்கிட்ட கோரிக்கை வச்சாதான் மின்சார வாரிய அதிகாரிகள்கிட்ட அந்தந்த மாவட்டத்துக்கே அனுப்பிச்சு விட்டு அவங்க என்னங்கிறாங்க, இது அரசு பரிசீலிக்க வேண்டியது, நாங்கள் இல்லைன்னு சொல்கிறாங்க. நாங்கள் அனுப்பிச்சது யாருக்குங்க? மின்சார வாரியத்துக்கு அல்ல. எங்கள் கடிதம் முதலமைச்சர்கிட்ட எங்கள் கோரிக்கை மனு அதைத்தான் கொடுத்தோம். ஆனால் மின்சார வாரியத்துக்கே திருப்பி அதை அனுப்பிச்சு எங்களை மீண்டும் வந்து என்னாச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வெளியே சொல்கிறக்கே கஷ்டமாக இருக்குது. அதான் முதலமைச்சரோட செல்லில் இருக்கவங்க என்ன நினைக்கிறாங்க, மின்சார வாரியம்ங்கிறது தனி அமைப்புங்க. முதலமைச்சர் செல்லுங்கிறது வந்து அவங்க முதலமைச்சர் கிட்ட கொடுக்குற கடிதம் அந்த வாரியத்தை கட்டுப்படுத்துறதுக்காக தான் நான் கொடுத்தோம். ஏன்னா டிஎன்இஆர்சிங்கிறது ஒழுங்குமுறை ஆணையம் வந்து எங்களோட நான் நுகர்வோர்கள் கிட்ட வந்து கேட்டு அவங்க என்ன சொல்றாங்களோ அதை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. அது தன்னோட செயலை இழந்ததுனால தான் நாங்கள் முதலமைச்சர் கிட்ட போனோம். மீண்டும் முதலமைச்சர் வந்து அலுவலகத்தில் இருக்க இதை வந்து எங்கள் நாங்கள் அனுப்பிச்சிட்ட கோரிக்கை மனுக்கள் அத்தனையும் மின்சார வாரியத்துக்கு அனுப்பிச்சிருவது எங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி அளிக்கிறது மட்டும் இல்லாமல் கவலை அளிக்கிறது. நாங்கள் தொழில் செய்யணுமா வேண்டாமாங்கிற நிலைமை இன்னைக்கு தமிழகத்தில் உருவாக்கப்பட்டிருக்கிறத உடனடியாக முதலமைச்சர் கவனத்தில் எடுத்து எத்தனையோ நலத்திட்டங்கள் நீங்கள் செஞ்சீங்க, எங்களுக்கு இந்த முறை 2025 உயர்த்தப்பட வேண்டிய கட்டணத்தை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் கேட்டுக்கிறோம். இது எங்களோட முக்கியமான கோரிக்கை. ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 46.5 லட்சம் MSME இருக்கிறோம். இதில் வந்து 11,69,000 பேர் தான் உற்பத்தி துறையில் இருக்கிறோம். மீதி இருக்கவங்க சேவை துறையில் இருக்காங்க, லட்சக்கணக்கான பேர் சேவை துறையில் இருக்காங்க. இதில் மைக்ரோ இண்டஸ்ட்ரி 85% இதில் மீதி பார்த்தீங்கன்னா 50, அதாவது 0 to 50 kilowatt இருக்கவங்க பார்த்தீங்கன்னா 85% இருக்காங்க. அதில் அதே மாதிரி 100 to 112 kilowatt இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா 8%ங்க. இந்த 112லேருந்து 150 இருக்கவங்க பார்த்தீங்கன்னா வெறும் 2.25% தான் இருக்காங்க. அதனால் அரசு வந்து இந்த எல்டிசிட்டி மைக்ரோ எல்டிசிட்டியில் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த தொழில்துறை கிட்டத்தட்ட 3,50,000 கனெக்ஷன் இருக்குது. இதில் 2 கோடி பேர் வந்து நேரடியாக வேலை வாய்ப்பு பெறாங்க.
இந்த உற்பத்தி துறை சார்ந்த தமிழகத்தில் முதலமைச்சரோட கனவு என்னன்னா, நாட்டிலேயே அதிகமான உற்பத்தியையும் அதிகமான தொழில் வளத்தையும் நாங்கள் கொண்டு வரோங்கிற அவரோட கனவு திட்டத்துக்கு மின்சார வாரியம் வந்து எதிராக செயல்படுதுங்கிறது இந்த நேரத்தை தெரிவிக்கிறது மட்டும் இல்லாமல் அமைச்சர் பெருமக்களும் எங்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர்களும் எதிர்கட்சிகளும் ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்க அத்தனை பேருமே தமிழக தொழில்துறையோட கஷ்டங்களை புரிஞ்சுட்டு இனியாவது எங்களுக்கு செஞ்சு கொடுப்பீங்கன்னு இந்த நேரத்தை தருணத்தில் கேட்டுக்கொள்ளுங்க. நன்றி. அதே மாதிரி மத்திய அரசு கிட்ட எங்களுக்கு ஒரு கோரிக்கை இருக்குங்க. எங்களது இறக்குமதி வரி 11% பருத்தி இறக்குமதி வரி செய்ய சொல்லி நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டு காலமாக கேட்டிருக்கோங்க. இந்தியாவிலேயே மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கக்கூடிய பருத்தி சர்வதேச நாடுகளை விட 20% உயர்வுங்க, அதிகம். எப்படி நாங்கள் சர்வதேச நாடுகளை போட்டி போட முடியுங்க? அதனால மத்திய அரசு கேட்டால் ஒவ்வொரு முறையும் நாங்கள் கேட்டது 20% அதிகமாக இருக்கு, சர்வதேச விலையில் எங்களுக்கு மூலப்பொருட்கள் கொடுங்கன்னு சொல்லி நாங்கள் கேட்டிருந்தோங்க. அதை இன்னைக்கு வரைக்கும் செஞ்சு தரல. அதே மாதிரி QCO BI சட்டம்னு சொல்லிட்டு ஒரு 2 சட்டம் தரக்கட்டுப்பாட்டு சட்டத்தை போட்டு எங்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வெளிநாடுகள்லேருந்து செயற்கை இலை விஸ்கோஸ்ங்கிறது பாலிஸ்டருங்கிற செயற்கை இலைகளை நாங்கள் கொண்டு வரக்கு இல்லாமல் இடையூறு செய்கிற மாதிரி இந்த சட்டத்தை போட்டு தனியார் 2 நிறுவனங்கள் பயன்பெறும் வழி இந்தியாவில் இருக்கக்கூடிய கார்பரேட் நிறுவனங்கள் 2 நிறுவனங்கள் மட்டும் பயனளிக்கும் வகையில் இந்த சட்டத்தை கொண்டு வந்து எங்களை நலிவடை செஞ்சிருக்காங்க. அதே சமயம் வெளிநாடுகளிலிருந்து நாங்கள் எங்களுக்கு என்ன ரேட்டுக்கு இங்கே ரா மெட்டீரியல் வருது அந்த ரேட்டுக்கு நூலே இங்கே வருதுங்க. அந்த நூலை கொண்டு வந்து வச்சு இங்கே இருக்க நூற்பாலைகள் அத்தனை பேர்த்தையும் நலிவடை செய்யக்கூடிய செயல்பாடுகள் இருக்கனால உடனடியாக சர்வதேச நாடுகளுக்கு இணையான தொழில் கொள்கையும் அதே மாதிரி இந்த மாநிலங்களுக்கு இடையிலான தொழில் கொள்கையும் அனைத்தையுமே ஒரே சீராக கட்டுப்படுத்தி கொடுக்குமாறு இந்த தருணத்தை கேட்டு நன்றி.